மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
மாதா தொலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது என்ற நிகழ்வுக்காக உங்களோடு பேசுவதில் மகிழ்கிறேன்.
ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய அனுபவமாக இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி இருக்கிறது. கலைகளில் பல வகை இருக்கிறது. அதில் ஒன்று இந்த எழுத்துக்களை. சில எழுத்துக்களை வாசிக்கின்ற பொழுது அந்த மண் சார்ந்த மக்களுடைய வாழ்வியலோடு நாமும் பயணிக்கின்ற அனுபவங்கள் நிச்சயமாக கிடைக்கின்றன. அந்த வகையில் தான் சார்ந்த, தான் வாழக்கூடிய மண் சார்ந்த படைப்புகளை படைத்து கொண்டிருக்கக்கூடிய மீண்டும் ஒரு அற்புத நபரைத்தான் இன்று நாம் சந்திக்கப் போகிறோம். இன்று நம்மோடு அரங்கத்தில் இருப்பவர் திருமிகு பெர்லின் அவர்கள். கோட்டாறு மறை மாவட்டம், குளச்சல் வட்டம், குறும்பனை பங்கைச் சேர்ந்தவர் திருமிகு பெர்லின் அவர்கள். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் டிப்ளமோ படிப்பு முடித்து ஆயில் காப்பீட்டு முகவராக பணி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நிறைவான ஒரு குடும்ப தலைவராக இருக்கிறார். ஆனால் ஒரு குடும்ப தலைவராக மட்டுமல்லாமல் பல்வேறு மக்கள் இயக்கங்களில் தன்னை இணைத்து கொண்டு மக்களுடைய வாழ்வியல் போராட்டங்களில் பங்கெடுத்து முன்னிற்பவராக இருக்கிறார். குறிப்பாக நெய்தல் நில மக்களுடைய வாழ்வியல் போராட்டங்களுக்காக முன்னிற்கிறார். கடலும் கடல் சார்ந்த பகுதியுமாகிய நெய்தல் நில மக்கள், இவருடைய எழுத்துக்களும் இந்த மக்களை சார்ந்து இந்த மண் சார்ந்த படைப்புகளாகவே இருக்கின்றன. நம் வாழ்வு, விடியலை நோக்கி, நெய்தல் கணியம், தென் ஒலி, கடலோரம், கடற்கரை, புதிய தென்றல், கரவொலி, செம்மலர், தீக்கதிர், இன்னும் ஜூனியர் விகடன் போன்ற பல்வேறு பத்திரிகைகளில் இன்னும் இவர் கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கிறார். இவருடைய கட்டுரைகள் தொகுத்து பல நூல்களாகவும் வந்திருக்கின்றன. ஏறக்குறைய 45 புத்தகங்களுக்கு சொந்தக்காரரான இவர் நமது மாதா தொலைக்காட்சிக்கு ஒரு புதிய வரவாக இருக்கிறார்.
தனுஷ்கோடி ராமசாமி சிறுகதை விருது, பெரியார் காமராசர் இலக்கிய விருது, மாண்புமிகு லூர்தம்மாள் சைமன் இலக்கிய விருது, கன்னியாகுமரி மாவட்ட அன்னை ஆதா விருது, கோமகன் விருது, சிக்னிஸ் இந்தியா அமைப்பின் வாழ்நாள் சாதனையாளர் விருது, கத்தோலிக்க கிறிஸ்தவ கலை இலக்கிய மன்றத்தின் இலக்கிய செல்வர் விருது என இவர் பெற்றிருக்கக்கூடிய விருதுகளின் பட்டியலும் நீண்டு கொண்டே இருக்கின்றன. தற்பொழுது மேலும் ஒரு பணியாக மருந்து கலக்காத உரங்கள், செயற்கை உரங்கள் கலக்காத ஆரோக்கியமான இயற்கை உணவை தனது மக்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற மனநிலையோடு வனம் எனும் அமைப்பை ஏற்படுத்தி இயற்கை உணவை பெற்று வழங்கக்கூடிய ஒரு பணியையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆக தான் வாழ்ந்த, தான் வாழுகின்ற சமூகத்திற்கு ஒரு பயனுள்ள பொறுப்புள்ள ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குறும்பனை சி. பெர்லின் அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா உங்களை இங்கே சந்திக்கிறது. உங்களுடைய புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுதே இவ்வளவு படைப்புகள், குறிப்பாக மக்கள் சார்ந்த, மக்களுடைய தேவை சார்ந்த, கடல்வாழ் மக்களுடைய அந்த ஒட்டுமொத்த வாழ்வியல் அனுபவங்களை நீங்கள் நிறைய பதிய வைத்திருக்கிறீர்கள்.
ரொம்ப நன்றி.
ஆக உங்களை முதன் முதலாக இந்த மாதா தொலைக்காட்சியின் அரங்கத்திற்கு வரவேற்பதில் மாதா தொலைக்காட்சி பணியாளர்கள் மற்றும் மாதா தொலைக்காட்சி வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அத்துணை நேயர்கள் சார்பாக மகிழ்ச்சியோடு மீண்டும் ஒரு முறையாக வரவேற்கிறோம்.
நன்றி.
இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் குறும்பனை சி. பெர்லின் அவர்களின் மானத்துக்கு அஞ்சி எனும் நாவல். மானத்துக்கு அஞ்சி என்பது சுனாமியை மையப்படுத்திய ஒரு நாவலாக இருக்கிறது. 160 பக்கங்களை கொண்ட இந்த நாவல் 160 ரூபாய்க்கு கிடைக்கிறது. புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் காண்கிற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாவலை வெளியிட்டிருப்பவர்கள் சேலாளி பதிப்பகம், குறும்பனை, குமரி மாவட்டம் குறும்பனையை சார்ந்த சேலாளி பதிப்பகத்தார் இந்த நாவலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 15 தலைப்புகளில், ஆனால் ஒரே ஒரு குறு நாவலாக இந்த படைப்பானது வெளிவந்திருக்கிறது. இந்த நாவலுக்கு அணிந்துரை எழுதியிருக்கக்கூடிய முனைவர் ஜேம்ஸ் ஆர் டேனியல் அவர்கள் ஆசிரியரை குறித்தும் ஆசிரியருடைய படைப்புகளை குறித்தும் இவ்வாறு சொல்லுகிறார். ஒரு சிறுகதை வடிவிற்குள்ளாக ஒரு நீட்சி பெற்ற குறுநாவலை உருவாக்கியுள்ளார் குறும்பனை பெர்லின் அவர்கள். நிகழ்வு சிறிய நிகழ்வுதான், ஆயினும் அதன் பரிமாணம் பெரியது, வலியது, கொடியது. இப்பரிமாணத்திற்குள் அடங்கிய மனுக்குல அடிமைத்தனம், அதிகார வர்க்கத்தின் அப்பட்டமான விதிமீறல்கள், இறைவன் ஈந்தளித்த இயற்கையை சின்னாபின்னமாக்கி சீரழிக்கும் மனித பேராசை, இயற்கை கனிமங்களை ஏய்த்து பிழைக்கும் மோசடி கும்பலால் நலங்குன்றி நோயால் வாடும் இளைய தலைமுறையினர், இத்தனையும் இந்த சிறு நிகழ்வுகளுக்குள், இந்த சிறு விதைக்குள், இச்சிறு கதைக்குள் கதையாக கருவாக மாறி இருக்கிறது என்று தன்னுடைய அணிந்துரையில் மிக ஆழமாக ஆசிரியரையும் இந்த நாவலையும் பாராட்டி இருக்கிறார். ஆக மானத்துக்கு அஞ்சி எனும் இந்த குறுநாவலை இன்று வாசித்து நேசிக்க காத்திருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ளாக போகலாம். இந்த குறு நாவலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பதிப்பகத்தினுடைய பெயரே எனக்கு வித்தியாசமா இருந்தது. சேலாழி பதிப்பகம். சேலாழி அப்படின்னா என்ன, அது எதை குறிக்கிறது, அதை குறித்து விளக்கம் சொல்லலாமா?
சேலாளி அப்படின்னு நம்ம எங்கள் கடற்கரைகள் எல்லாம் சொல்லுவோம். நான் கரையில் இருந்துட்டு கடலுக்குள்ளால இருக்கக்கூடிய நிகழ்வுகளை, தட்பவெட்ப சூழ்நிலைகளை, பேரிடர்களை, புயலை, மழையை, காற்றை, கடல் கொந்தளிப்பை, கடலுக்குள்ளால் ஏற்படக்கூடிய நீரோட்டத்தினுடைய தன்மையை கடலில் கரையில் இருந்துட்டு கணிச்சு சொல்லக்கூடிய கடல் விஞ்ஞானி அவர்களைத்தான் சேலாளி அப்படின்னு எங்களுடைய பேச்சு வழக்கில் அந்த கடலோர நெய்தல் மக்களினுடைய பாரம்பரிய பேச்சாக இந்த சேலாளி இருக்கு.
ரொம்ப ரொம்ப அழகா அந்த பதிப்பகத்தினுடைய பெயரே அந்த மண் சார்ந்த ஒரு பெயராக, கடல் ஆய்வுக்குரிய அந்த விஞ்ஞானிக்குரிய ஒரு பொருளை குறிக்கக்கூடிய பெயராக தான் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அருமை. இந்த புத்தகத்தில் முக்கியமாக பாராட்டப்படக்கூடியது என்னன்னா, இந்த கடல்வாழ் மக்கள் பேசக்கூடிய சொல்லாடல்கள் வழக்கமாக மற்றவர்களுக்கு நிறைய காரியங்கள் புரியாது. ஆனால் உங்கள் புத்தகங்களில் அதனாலேயே புத்தகத்தில் எல்லாவற்றிலுமே பின்னாடி கடலோர கலைச்சொற்கள் அப்படின்ற ஒரு பகுதியையும் கொடுத்து புரியாத வார்த்தைகள் என்னவா இருக்குங்கிறதுக்கான அர்த்தத்தையும் கொடுத்துருக்குறீங்க. அதனால் கண்டிப்பாக வாசிப்பவர்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப புரியாமலே போகுது அப்படின்னு சொல்ல முடியாது. அதற்கான வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்குரிய அர்த்தங்களையும் முன்னாடி கொடுத்துருக்கிறீங்க. மானத்துக்கு அஞ்சி எதை பற்றி பேசுகிறது?
சுனாமி 2004 டிசம்பர் 26ஆம் தேதி உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு பேரிடர். இந்தியாவிற்கோ அல்லது தமிழ்நாட்டிற்கோ அது புதிது. அதற்கு முன் இப்படிப்பட்ட பேரையும் கேள்விப்பட்டதில்லை, இப்படிப்பட்ட ஒரு பேரிடரையும் சந்தித்ததில்லை. அப்படின்னு உள்ள ஒரு சூழலில் கடலோர மக்களுக்கு ஒரு ஒரு புதிய நிகழ்வாக, ஏன்னா கடல் வரும் போகும் இதையெல்லாம் அனுபவிச்சிருக்கக்கூடிய கடற்கரை மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக கடல் கரையை விழுங்கி கடற்கரையில் இருக்கக்கூடிய கடல்வாழ் மக்களையே காவு வாங்கியது என்ற ஒரு அனுபவம் இதுவரை ஏற்படாத ஒரு அனுபவம். அதை நேரடியாக நானே சந்தித்தேன். அந்த கடல் கரையில் வந்து கரைக்கிலிருந்து எல்லாத்தையும் புரட்டி போட்டு இங்கே இருக்கக்கூடிய கட்டுமரங்கள், வீடுகள், குடிசைகள் எல்லாத்தையுமே அப்படியே அடித்து ஒடுக்கி எல்லாத்தையுமே கொண்டு போய் உயிர்களை எல்லாம் பலி வாங்கி அந்த நிகழ்வுகளை நேரடியாக பார்த்ததும், அதில் இருந்த பிணங்களை எடுத்து அந்த பிணங்களையும் அல்லது உயிர் கிடக்கக்கூடிய அந்த நபர்களையும் தூக்கி மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தது, அவர்களுக்கான முதல் உதவி செய்தது, அவர்களுக்கு மருத்துவ உதவிகள் ஏற்படுத்தியது, அது போன்ற நிகழ்வுகளில் நான் இருந்து பார்த்த ஒரு புதிய அனுபவத்தை ஒரு சிறுகதையாக எழுதியிருந்தேன். அதுதான் மானத்துக்கு அஞ்சி. மயிர் நீர்ப்பின் உயிர் வாழா கவரிமான் போல கடலோர பெண்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு தன்மை, மானத்திற்காக தன்னுடைய மானம் மற்றவர்களால் மற்றவர்களின் பார்வைக்கு பதிவிடப்படுகிறதே என்பதற்காக தன்னுடைய மானத்தை மறைப்பதற்காகவே உயிரை பலி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. கடலோரத்தை பற்றிய பதிவுகள் வந்து முன்னாடியெல்லாம் சங்க இலக்கியங்கள்ல ரொம்ப தெளிவாக இருந்தது. கடலோரத்தினுடைய மக்களை பற்றிய கடலோர மக்கள் வாழ்வியல் வந்து தெளிவாக பதிவிடப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு சமகாலத்தில் இந்த மக்கள் தங்களை பற்றி எழுதக்கூடிய விஷயங்களையே மறந்துட்டாங்க. தங்களை பற்றி யார் யாரெல்லாமோ எழுதுவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்த இந்த மக்களுக்கு நிறைய காயங்கள் வந்தது. நிறைய பேர் வெளியிலிருந்து வந்து ஒரு மாதம், 2 மாதம், ஒரு வருஷம் கடற்கரையில் தங்கி இருந்து கடற்கரை மக்களை பற்றி எழுதுகிறோம் என்று சொல்லி கடற்கரை மக்களை காயப்படுத்துகின்ற விதமாக, அந்த கடற்கரை சமூகத்தையே கொச்சைப்படுத்துகின்ற விதமாக, கேவலப்படுத்துகின்ற விதமாக எழுதியது பாதிக்கப்பட்டதனுடைய வெளிப்பாடாக நம்ம கதையை நம்ம தான் எழுதணும், நம்முடைய வலியை நம்ம தான் எழுதணும், நம்முடைய பசிக்காக நாம தான் அழணும், நம்முடைய பசிக்காக நம்ம தான் சாப்பிடணும், யாரையோ நம்முடைய பசிக்காக சாப்பிட வைத்து அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வாந்தியை எல்லாம் நமக்கெல்லாம் கேட்கக்கூடிய அந்த ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்காக எழுதினேன் இந்த மானத்துக்கஞ்சி. ஏன்னா ஒரு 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 நாவலில் எனக்கு ஒரு மிக பிரபலமான ஒரு எழுத்தாளரினுடைய மிக பிரபலமான ஒரு நாவல் கடலோர பெண்களை கணவரை கடலுக்கு அனுப்பிவிட்டு இங்கே கரையிலே பெண்கள் வேறு ஆண்களை தேடி உறவு கொள்வதற்காக அலைகிறார்கள் என்பது போன்று சித்தரிக்கப்பட்ட அந்த விஷயம் என்னை காயப்படுத்தியதால், ஒரு பெண் தன்னுடைய மானத்திற்காக உயிரையே கொடுப்பதற்கு தயங்க மாட்டாள் என்ற இந்த உண்மை நிகழ்வை இந்த அவர்களுக்கு பதில் கொடுப்பதற்காகத்தான் இந்த மானத்துக்கு அஞ்சி என்ற இந்த பெயரில் மானத்திற்காக தன்னுடைய உயிரையும் பலி கொடுக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை அந்த நாவலாக எழுதியிருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறீங்க. நாவல் அப்படின்னு சொல்லும் பொழுது கதை சுருக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணத்திற்கு தயாராகக்கூடிய செல்வி எனப்படக்கூடிய பெண், அந்த பெண்ணை சுற்றி நடக்கக்கூடிய அந்த வாழ்வியல் முறைகளை சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் சொன்னது மாதிரி அந்த கதையினுடைய தொடக்கமே அந்த பெண்ணினுடைய இறப்பிலிருந்து தான் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஆரம்பித்து அதனுடைய அந்த பின்புலத்தை ஃபுல்லாக ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. முக்கியமாக சுனாமியில் பாதிக்கப்படுகிற பொழுது தன்னை மீட்கிறதற்கான, தான் வாழ்வதற்கு மீட்கப்படுவதற்கான வழிகள் நிறைய இருக்குது. ஆனால் மீட்கப்படுகிற பொழுது தன் உடம்பில் துணி இல்லை, என்னுடைய உடம்பை வேறொரு ஆண்மகன் பார்ப்பதா, அதை விட சாவது மேல் என்று அந்த பெண் எடுக்கக்கூடிய முடிவு தான் ரொம்ப கனமான ஒரு முடிவாக அந்த கதையினுடைய அதை தொடக்கத்திலேயே சொல்லி அந்த கதையை வந்து நீங்கள் எடுத்திருப்பது வந்து வாசிப்பவர்களுடைய ஆர்வத்தையும் தூண்டுவதாக இருக்கிறது. ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. அது மாதிரி இந்த புத்தகத்துக்குள் உள்ள நுழையும் பொழுதே சுனாமியால் பாதிக்கப்பட்ட பலரையும் நினைவு கூர்ந்து சொல்லியிருக்கிறீங்க. பிறரை காப்பாற்றும் முயற்சியில் தன் அருகில் இருந்த தன்னுடைய குடும்பத்தை இழந்த அந்த இளைஞர்கள், வெளிநாட்டிலிருந்து ஓடோடி வந்து தாயையும் மனைவியும் பார்க்கவே முடியாமல் தவித்தவர்கள், புதிதாக திருமணமாகி கர்ப்பிணி பெண்ணை மனைவியை காவு கொடுத்து இழந்து தவித்த அந்த மீனவர் என்று நிறைய ஒரே இடத்துல 368 பிணங்கள் மொத்தமாக புதைக்கப்பட்ட அந்த அத்துணை குடும்பங்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் நினைவு கூறி அந்த முன்னுரையில் அழகாக சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இவர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு நூல் ஒரு அர்ப்பண நூலாக இருக்கும் என்றும் இதை சொல்லியிருக்கிறது அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உரிய மதிப்பு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இதில் வந்து வெறும் கதையாக மட்டும் இல்லாமல் கதையோடு சேர்ந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய பின்னணிகளை பற்றியும் அழகாக சொல்லிட்டு போறீங்க. அதில் நான் வாசிக்கும் பொழுது முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ஓடாவி குடும்பம் அப்படின்னு ஒரு குடும்பத்தை பற்றி சொல்றீங்க. குடும்ப பின்னணி, ஓடாவி குடும்பம் அப்படின்னா என்ன, அது அவங்களுடைய வாழ்க்கை என்ன, வாழ்க்கை நிலை என்ன அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
ஓடாவி அப்படிங்கிறவங்க கட்டுமரத்தை செதுக்கக்கூடிய சிற்பிகள். இன்னைக்கு 4 தடி, ஒரு 4 மரத்தினுடைய 4 மரத்தை வெட்டி அதை கொண்டு வந்து நாலையும் செதுக்கி எந்த இடத்திலும் ஒரு பிசிறு வராமல் அந்த நாளையும் இணைத்து ஒரு கட்டுமரமாக சேர்ப்பது என்பது யாராலும் இயலாத காரியம். அந்த ஒரு மரம் கொஞ்சம் வெயிட் கூடிருச்சுன்னா அல்லது ஒரு கனம் கூடிருச்சுன்னா அந்த பக்கத்தில் கட்டுமரம் சரிஞ்சிரும். ஒரு பக்கத்தில் நீங்கள் ஒரு மரம் இந்த இன்னொரு மரத்துக்கு தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த கட்டுமரம் ஓட்டம் வந்து தடைபடும். இப்படி நிறைய விஷயங்கள் அந்த கட்டுமரத்தை செதுக்குவதில் 4 தடிகளை ஒன்றாக இணைத்து ஒரு கட்டுமரமாக வடிவமைக்கக்கூடிய ஒரு சிற்பியினுடைய பணி வந்து முக்கியமானது. இவங்களுக்கு அரசாங்கமோ அல்லது வேற எந்த பயிற்சி நிறுவனங்களோ இது மாதிரியான சிற்ப வேலைகளை செய்வதற்கு யாரும் பயிற்சி கொடுக்கல. இவர்களுடைய அனுபவ அறிவிலிருந்து இதுல ஒரு பக்கத்துல ஒரு மரம் கொஞ்சம் கனமாக இருக்கிறதுன்னா அந்த கனத்தை குறைப்பதற்காக அவர்கள் செய்யக்கூடிய அந்த நுட்பமான பணிகள், இதையெல்லாம் செதுக்கக்கூடிய அந்த ஒரு சிற்பியைத்தான் நாங்கள் ஓடாவி என்போம். அப்படிப்பட்ட இந்த கடலோர சமூகத்தில் இப்படிப்பட்ட சிற்பிகள், இப்படிப்பட்ட கலை தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு ஊருக்கு 4-5 ஓடாவி குடும்பங்கள் இருப்பாங்க. அந்த ஓடாவி குடும்பங்கள் தான் அந்த காலத்திலே கட்டுமரங்களை தயார் செய்து அந்த கடலுக்குள்ளால அந்த மீன்பிடிக்கான அந்த தொழிலுக்கான எல்லா உதவிகளையும் செய்தது அந்த ஓடாவி குடும்பங்கள்.
மானத்துக்கு அஞ்சி இதுல பேசப்படக்கூடிய வேறு சில பிரச்சனைகள் அவற்றை குறித்துமே நம்ம சொன்னால் நல்லா இருக்கும். குறிப்பாக இதில் இந்த மணல் கம்பெனி, கதிரியக்கம் அதை குறித்தும் பேசியிருக்கீங்க. அந்த பிரச்சனைகளை குறித்து கடல்வாழ் மக்கள் சந்திக்கக்கூடிய இது என்ன பிரச்சனை, அது என்ன மணல் கம்பெனி?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமான கனிம மணல், கடற்கரைகளில் அதிகமான கனிம மணல் இருக்கு. அது எப்படி வருதுன்னா மலைகளிலிருந்து மழையினாலேயும் நீரோட்டங்கள்னாலேயும் இழுத்து வரப்பட்ட கனிமங்கள் அது வந்து கடலில் நேரடியாக வந்து கடலில் கலந்துரும். கடல் தனக்கே உரித்தான அந்த பாணியில் கடல் தன்னோட தன்னகத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் வந்து சேர்ந்த கனிமங்களை கரையில் தள்ளும். கரையில் தள்ளும்போது அது கடற்கரை மணல்களில் முழுக்க படிஞ்சிருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தின் கடற்கரை பகுதிகளை பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் சிவப்பு மண், கருப்பு மண், வெள்ளை மண், அது மாதிரி மினுங்கக்கூடிய அளவுக்கான பொன் வண்ணத்தில் இருக்கக்கூடிய மணல் என்று அதிகமான மணல் இருக்கு. இந்த மணல் வெளிநாட்டு முதலாளிகளின் கண்களுக்கு இந்த மணல் வெறும் மணலாகப்படவில்லை, இதுதான் காமதேனு மாதிரி கொள்ளை அடிக்கக்கூடிய ஒரு வளமாக அவர்களுக்கு தெரிந்தது. இந்த மண் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நிலத்துக்குள்ளால இருக்கக்கூடிய கனிமங்களினால் மனிதர்களுக்கும் உயிர்களுக்கும் ஈகோ ஃப்ரெண்ட்லின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு தன்னெழுச்சியாகவே அது சக்தியை கொடுக்கக்கூடியது, அவர்களுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடியது. அந்த மணலை ilmenite, rutile, zircon, plutonium, zirconium, monazite, garnet என்று பல்வேறு கனிமங்களாக பிரித்தெடுத்து அந்த கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கனிமங்களையும் தாதுக்களையும் வெளியே எடுத்துட்டு வெறும் சக்கையான மண், எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாத உபயோகமும் இல்லாத மண்ணாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை 1900 காலகட்டத்திலிருந்து அந்த ஸ்பெயின்ல இருந்தும் ஜெர்மனியிலிருந்தும் வந்த வெள்ளைக்காரர்கள் இங்கே வந்து இந்த மண்ணை எடுத்து அதுக்குன்னு ஒரு கம்பெனியை உருவாக்குனாங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 1956 இது இந்திய அரிய மணலாலை என்று இந்திய அரசினுடைய ஒரு பொதுத்துறை நிறுவனமாக மாற்றப்பட்டது. அதிலிருந்து இதுவரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய கடற்கரைகள் முழுவதுமாக மொட்டையடிக்கப்பட்டு கடற்கரையையும் கடலுக்கும் கடற்கரைக்கும் இணைக்கக்கூடிய அந்த இடைவெளியை பாதுகாக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்த மணல் மேடு, மணல் குன்றுகள், கடற்கரை கடல் உப்பு தண்ணீரை விவசாய நிலங்களுக்குள் ஊடுருவ விடாமல் தடுத்து கடற்கரை கடலிலிருந்து வரக்கூடிய உப்பு தண்ணீரை சல்லடையாக பிரித்து நல்ல தண்ணியாக விவசாய நிலங்களுக்கு ஊடுருவ செய்த அந்த மணல் மேடு மணல் குன்றுகளில் கனிமங்கள் இருக்கிறது, தாதுக்கள் இருக்கிறது என்று மொத்தமாக அவைகளை தோண்டி எடுத்ததனால் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அந்த நிலப்பகுதி வந்து கடல் மட்டத்தை விட தாழ்ந்து போகக்கூடிய ஒரு நிலைமையை உருவாச்சு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுனாமி சும்மா வரல, இது மனித தவறுகளால் செய்த மனித தவறுகளால் ஏற்பட்ட ஒரு இது. ஏன்னா கடல் ஒரு 5 அடி உயரத்துக்கு உயருதுன்னா இங்க ஒரு 10 அடி உயரத்துக்கு மணல் மேடு மணல் குன்று இருந்தது. அப்போ மணல் மேடு மணல் குன்றுகளை இவர்கள் அழிக்காமல் இருந்திருந்தால் 5 அடி உயரம் வந்த சுனாமி அலைகள் அந்த மணல் மேடு மணல் குன்றில் மோதி திரும்பி போயிருக்கணும். ஆனா இந்த ஒட்டுமொத்த நிலப்பகுதியும் மொட்டையடிக்கப்பட்டு கடல் மட்டத்தை விட நிலமட்டம் தாழ்ந்து போனதால் முழுவதுமாக அந்த கடல் வந்து கரையை நோக்கி வந்தது. அதனால இவ்வளவு பெரிய இழப்புகள், இவ்வளவு பெரிய பாதிப்புகள்.
மற்ற இந்த மக்களுடைய கடல்வாழ் மக்களுடைய வாழ்க்கை முறை, முக்கியமாக இதில் வரக்கூடிய கேரக்டர்ஸ், அவங்க நிறைய கேரக்டர்ஸ் வந்து நீங்கள் அந்த கத்தோலிக்க பெயர்களையும் பயன்படுத்தியிருக்கிறீங்க. ஒவ்வொரு பெயர்களுமே கத்தோலிக்க பெயர்களாக இருக்கிறது. அவங்களுடைய அந்த நம்பிக்கை வாழ்வு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய முழுக்க மீனவர்களும் கத்தோலிக்க மதத்தை பின்பற்றுகிறவர். இதில் வேற எந்த மாவட்டத்திலையும் இல்லாத ஒரு பெரிய ஒரு விஷயம் இது. சவேரியார் காலத்திற்கு முன்பாகவே இந்த கத்தோலிக்க மதம் இங்கு வந்ததாக தகவல்கள் இருந்தாலும் சவேரியார் வந்த பிறகுதான் இந்த கடலோர பகுதி முழுவதுமாக மக்கள் வந்து கத்தோலிக்கர்களாக மதம் மாறினதும், அந்த கத்தோலிக்க இறை நம்பிக்கைக்கு அவர்கள் உள்ளானதும், ஆலயங்கள் எழுப்பியதும், ஆலயங்களில் இவர்கள் திருவிழா நடத்துவதும், அந்த தினசரி வழிபாடுகளில் ஈடுபடுவதும், இது முழுக்க முழுக்க இந்த மக்களினுடைய வாழ்வாகி போனது. ஏன்னா கடல் வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத, நான் உள்ள போனேன்னா எப்படி திரும்பி வருவேனா மாட்டேனான்னு உள்ள ஒரு நம்பகம் இல்லாத, ஒரு நம்பிக்கை இல்லாத, ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இவங்களுக்கு கடவுளை விட்டால் வேற கதி இல்லை. இவ்வளோ பெரிய சமுத்திரத்துக்குள்ளால இறங்குறோம், நான் வெளியில திரும்பி வரணும்னா ஆண்டவரே நீர் தான் என்னை பத்திரமா கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு உள்ள ஒரு வேண்டுதலோட தான் கடலுக்குள்ளால இறங்குறாங்க. கடற்கரையிலேயே நிறைய குருசடிகள், நிறைய புனிதர்களினுடைய சிற்றாலயங்கள் இருக்கிறதுக்கு காரணம், இவங்க போய் அதில் கடற்கரையில் இறங்கும் போதே அதில் காணிக்கை போட்டுட்டு ஆண்டவரை சுரூபத்தை தொட்டு முத்தம் பண்ணிட்டு கடவுள் என்னோட இருக்கிறாரு, என்னை பத்திரமா கொண்டு வந்து சேர்ப்பாரு அப்படின்னு உள்ள அந்த நிச்சயமற்ற தன்மைக்கு ஆன்மீகம்தான் வடிகால் அப்படின்னு உள்ளது மாதிரி இந்த மக்களினுடைய அவர்களுக்கு உளப்பூர்வமாகவே அந்த கடவுள் நம்பிக்கை, அதுக்கு கத்தோலிக்கம் மிகப்பெரிய அளவுக்கு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. கடவுள் உங்களோட இருக்கிறாரு, கடவுள் உங்களுக்காக. அது இங்கேருந்து பாதிரியார்கள் அந்த திருப்பலிகள்ல எல்லாம் மன்றாடும் போது இந்த மக்களை பத்திரமாக கொண்டு வந்து சேரும் ஆண்டவரே, இவர்களுக்கு நல்ல மீன்பாடை கொடும் ஆண்டவரே, வலப்பக்கம் மீன் இல்லாமல் இருந்தவங்களை வலப்பக்கமாக வலை வீச சொல்லி எக்கச்சக்கமாக மீன்களை கொடுத்தவரே, இந்த மக்களுக்கு நீங்களே உதவியாக இருந்து நல்ல மீன் வளத்தை கொடுங்க அப்படின்னு உள்ள மாதிரியான மன்றாட்டுக்கள் இங்கே எல்லாம் முன்வைக்கப்படும்.
ஒரு ஆழமான இறை நம்பிக்கை கொண்ட மக்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக பதிய வச்சிருக்கிறீங்க. குறிப்பாக அதை சொல்லணும் அப்படின்னா, இப்போ மற்ற பணிகளில் செய்கிறவர்களுக்கு ஆபத்து என்பது எப்போதாவது வரக்கூடியது. ஒரு வாகனம் ஓட்டுகிறோம் என்றால் எதிர்பாராமல் எப்போதாவது ஆபத்துகள் வரும். ஆனால் அது எப்போது அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இந்த கடலில் கடலோடிகளாக செல்லுகிற பொழுது ஒவ்வொரு நாளுமே தங்களுடைய உழைப்பு எல்லாமே கடலின் ஆபத்தை எதிர்கொண்டு எதிர்கொண்டு தான் செல்ல வேண்டி இருக்கிறது. ஆக ஒவ்வொரு நாளுமே அவர்கள் ஆபத்தை சந்தித்து திரும்ப வேண்டும். அந்த ஒரு கடினமான ஒரு சூழலில் இருக்கிறதுனால தான் அந்த மக்களே கொஞ்சம் கடினமானவர்களாக தெரிவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதுக்குள்ள நல்லா பதிய வச்சிருக்கிறீங்க. ஆனால் பழகி பார்க்கிற பொழுது அவர்களுடைய உள்ளம் எவ்வளவு மென்மையானது என்பதையும் ரொம்ப அழகாக இந்த நாவலில் சொல்லியிருக்கிறீங்க. நாவலை வாசிக்கிற பொழுது எனக்கு மனதிற்குள் எழுந்த இரண்டு கேள்வி. அது ஒன்று, நீங்களே அதை கடைசியில் முடிக்கும் பொழுது அந்த ஒப்பாரி பாடல்கள் அதவே வச்சு முடிச்சிருக்கிறீங்க. உடலை காக்கிற துணியில தான் நம்ம மானம் இருக்குதா, மானம்ங்கிறது அவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இதுக்கு காலம்தான் பதில் சொல்ல முடியும். அந்த பொண்ணை பொறுத்தளவுக்கு தன்னுடைய உடலை தன் கணவனை தவிர வேறு யாரும் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சதுனால அந்த நாயகி தனக்கு காப்பாற்ற வந்த கரத்தையும் உதறி தள்ளி விட்டு இறப்பதாக காமிச்சிருக்கிறீங்க. அதனால் அது வந்து வாசிக்கிற ஒவ்வொருவருமே அவர்கள் பொறுப்பில் அந்த முடிவை கொடுத்துட்டீங்க. மானம்ங்கிறது எது? அது உடலை காக்கிற துணிதானா, இல்லை அதை விட மேலான விஷயங்கள் இருக்குதா? ஆனால் கடற்கரை வாழ் பெண்களுக்கு அவங்களுடைய ஒரு நம்பிக்கை தங்களுடைய உடம்பை கணவன் மட்டும் பார்க்கணும் தான், அந்த அத்தகைய ஒரு கற்புக்கு உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பதிய வச்சிருக்கிறீங்க. ஆக இந்த மானத்துக்கு அஞ்சி இது இரண்டு நபர்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, அந்த நபர்கள் வாழக்கூடிய வாழ்வியல் பின்னணி எல்லாவற்றையும், அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து அதில் இறுதியாக அந்த பெண் தன்னுடைய கற்பை காத்துக்கொள்ள உயிரை விடக்கூடிய அந்த நிகழ்ச்சி ரொம்ப அருமையான ஒரு நாவல். வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் கடல்வாழ் மக்களை நேசிக்கக்கூடிய மனது வருகிற அளவிற்கு அந்த பிரச்சனைகளை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. இந்த மானத்துக்கு அஞ்சி என்கிற அருமையான நாவலை கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சி சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.
நெய்தல் மக்களினுடைய வாழ்வியல் வந்து போய் சேரும். அதில் நம்முடைய மாதா தொலைக்காட்சி பெரிய அளவுக்கு சமவெளி மக்களை இணைத்து கொண்டு போகக்கூடிய ஒரு பணியை செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. இந்த தொலைக்காட்சியின் மூலமாக இந்த கடலோர மக்களினுடைய குரல் அல்லது கடலோர மக்களினுடைய விளிம்பு நிலை மக்களினுடைய எண்ணங்கள் சமவெளி சமூகத்திற்கு போய் சேரும்னா அதுவே இந்த நிகழ்வினுடைய வெற்றியாக இருக்கும். இந்த நிகழ்வுக்கு வாய்ப்பளித்த மாதா தொலைக்காட்சிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் புதிய படைப்புகளோடு இருக்கிறார்கள். அவர்களை உலகறிய செய்வதுதான் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி. புதிய படைப்புகளை கொடுத்திருப்பவர்கள் எங்களை எப்பொழுதும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை நாங்கள் உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.